எல்லோருக்கும் எல்லாம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே இந்த 3 ஆண்டு காலத்தில் நாம் நிறைவேற்றி தந்திருக்கிற எந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்திலே பயன்பெறக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு வகையிலே அனைவரும் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை நாமாலே மார்தட்டி துணிச்சலாக சொல்லுகிற யோகிதை திமுக காரனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. மோடி வருகிறார், இங்கே திமுக என்ன செய்தது என்று கேட்கிறார். நான் மோடிக்கு தெரிவித்துக் கொள்கிறேன், தமிழ்நாட்டிலே வந்து ஒரு 6 நாள் 5 நாள் தங்கி கிராமம் கிராமமா போய் தாய்மாரிடத்தில் இந்த ஆட்சி என்ன செய்திருக்கிறது என்று கேட்டால் மோடிக்கு புரியும். காரணம், தமிழ்நாட்டுக்கு வந்து பொய்யை சொல்லிவிட்டு போகலாம் என்ற எண்ணத்தோடு தான் அவர் பேசுகிறார். டெய்லி இப்ப நீங்க டிவியில பார்த்தீங்கன்னா டெய்லி அவருடைய படம் வருகிறது, மோடியினுடைய படம். அரசாங்கத்தினுடைய பணத்திலே மோடி தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதிலே ஒரு திட்டம், குழாய் திறந்தால் ஒரு மூதாட்டி தண்ணி குடிப்பதைப் போலவும் இந்தியா பூராவிலும் மோடிஜி தான் தண்ணி குடிக்க வச்சதை போல காட்டி தமிழ்நாட்டை ஏமாற்ற பார்க்கிறார். ஆனால் இந்த குடிநீரை பற்றி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடைபெற்றதை இங்கே வந்து மோடி சொல்லுகிற போது இங்கே இருக்கிற மக்கள் சொல்லுவார்கள், 1967 திமுக ஆட்சி ஏற்பட்டவுடன் 2 ஆண்டு காலம் அண்ணா முதலமைச்சராக இருந்து மறைந்ததற்கு பின்னால் இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வயது முதிர்ந்தவர்கள் எங்களைப் போல ஒரு 80, 70, 77 வயது, 80 வயது இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் அதை பற்றி எல்லாம் தெரியும். 1967, 65 எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற கிராமப்புற மக்கள் எப்படி தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தார்கள்? குளத்துக்கு போவார்கள். குடிப்பதற்கென்று குளம் ஒன்று இருக்கும், குடிநீர் என்று. அதிலே தவளை 2 பக்கம் தள்ளிவிட்டு நடுவிலே தண்ணீர் கொண்டு போய் எடுத்து போய் வைத்து தண்ணீர் கொடுத்து சாப்பிட்டு கொண்டிருந்தால் தமிழ்நாடு பூராவும் இருந்தது. குடிப்பதற்கென்று ஒரு குளம் இருக்கும், துணி துவைப்பதற்கென்று ஒரு துணி இருக்கும், குளம் இருக்கும். கிராமத்து மக்கள் அந்த குளத்தை பாதுகாப்பு வருவார்கள். பெண்கள் யாருமே கிட்ட போகக்கூடாது. காரணம் என்னவென்று கேட்டால் குடிநீர் என்று. அப்படி இருந்த நேரத்திலே தான் தமிழ்நாடு பூராவிலும் ஒரு கொடுமையான நோய் ஒன்று வந்தது. மோடிக்கும் தெரியாது, மோடிக்கு ஜால்ரா தட்டுறவனுக்கும் தெரியாது, இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக காரனுக்கும் அது தெரியாது. ஏனென்றால் இதெல்லாம் நடந்து ஒரு 50 60 வருடம் ஆகிவிட்டது.
அப்பொழுது ஒரு நோய் ஒன்று வந்தது. அதாவது உடலே இருக்கிற நரம்பிலிருந்து, அந்த நரம்பிலிருந்து நரம்பு நரம்பா வந்துகிட்டே இருக்கும் நோய். அதாவது வெளியே வந்துகிட்டே இருக்கும். சிலந்தி அது பேரு, நரம்பு சிலந்தின்னு பேரு. அதை பார்க்கறதுக்கே கோரமா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கே அது தெரியாது. சொல்லும் போதே நீங்கள்லாம் மூஞ்சி சுழிக்கிறீங்க. காரணம்னா நீங்க பார்க்கல. எங்களை போன்ற ஒரு 80 வயதை தொடக்கூடியவர்களாம் தான் தெரியும். துடிப்பாங்க. உடனே நம்ம பெண்களுக்கெல்லாம் என்னன்னா அது தெய்வ குத்தம்னு கொண்டுட்டு போய் மாரியம்மன் கோயிலில் மற்ற கோயிலில் போட்டு கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றுனாலும் போகாது, பொங்க வச்சாலும் போகாது. அது ஒரு மாதம் 1.5 மாதம் அப்படியே இருக்கும். இந்த நோய் ஏன் வருகிறது என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட கலைஞர் அவர்கள் விஞ்ஞானிகளை அனுப்பி ஆராய்ச்சி செய்ய அனுப்பினார் கிராமந்தோறும். அதில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் குடிநீர் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிற காரணத்தினால் அந்த தண்ணீர் குடிக்கிறவர்களுக்கு அந்த நோய் வருகிறது, பல நோய்கள் வருகிறது. கால்ரா கால்ரான்னு குழந்தைகள் பாதி பேர் செத்துருவான். அந்த காலத்தில் பேதியாகவும் உடனே செத்துருவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா மாரியாத்தா கோயில், இதெல்லாம் சாமியை கிண்டல் பண்றதுக்காக இல்லை, அன்னைக்கு கடவுளை மாதிரி கடவுளை நம்பிக்கொண்டிருந்தார்கள் காப்பாற்றுவார் என்று. ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே விஞ்ஞானிகளை அனுப்பி ஆராய்ச்சி செய்து குடிநீரிலே தான் இதெல்லாம் வருகிறது, உற்பத்தி ஆகிறது, ஆகவே பாதுகாக்கப்பட்ட குடிநீர் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முதல் முதல்ல 1971 தலைவர் கலைஞர் அவர்கள் குடிநீர் வடிகால் வாரியம் என்ற ஒன்றை அமைத்து கந்தப்பன் என்கிற ஒருவரை தலைவராக அதற்கு நியமித்து, அதற்கு பின்னாலே தான் பைப்பிலேயே தண்ணி பார்த்தாங்க தமிழ்நாட்டில்.